Hi friends, welcome to sujaycrafts. இன்றைக்கி நம்ம sujaycrafts சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான mehandi vlog தான் பார்க்க போகிறோம். என்னோடய கிளைண்ட் வந்து லாஸ்ட் டைமில் தான் mehandi வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காடு தாண்டி மலை தாண்டி எல்லாமே தாண்டி தாண்டி போனேன் அப்படின்னு நினைக்காதீங்க. பக்கத்து வீடு தான். எங்கள் அண்ணி பொண்ணுக்கு தான் mehandi வச்சு விட போகிறேன். எங்கள் அம்மாவுக்கு டாட்டா சொல்லிட்டு, படையப்பா ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சீக்கிரமாக வந்துரு அப்படி சொல்லி அனுப்புனாங்க. ஒரு 10, 10:30 கிட்ட தான் போனேன். பாப்பா எங்கே இருக்கா எங்கே இருக்கான்னு தேடி தேடி அவளை கண்டுபிடிச்சி போயிட்டு உட்காந்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்மள்ட்ட டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நான்லாம் mehandi ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. mehandi எனக்கு ஒரு கைக்கு வைக்கிறதுக்கு எப்படியும் 1 ஹவருக்கு மேலே வைப்பேன், ஸ்லோவாக தான் வைப்பேன். ஆனால் அன்றைக்கி வந்து டைம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப லேட்டாகவும் ஆகக்கூடாது, சீக்கிரமாக வைக்கணும். டிசைன் எல்லாம் லாஸ்ட் டைமில் தான் செலக்ட் பண்ணோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு இத்தனை டால்ஸ் வந்து கையில் வரைஞ்சிருக்கிறது. ஒரு டால் ரெண்டு டால் அந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன். எங்கள் அக்காவுக்கு வளகாப்புக்கு, எங்கள் அண்ணிக்கு நிறைய பேருக்கு வச்சு விட்டுருக்கேன். இந்த பொண்ணுக்கு தான் வந்து ஃபஸ்ட் டைமாக கையை ஃபுல்லாகவே ஒரு தீமோட டிசைன் வந்து பண்ணியிருக்கிறது. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க அம்மா பாப்பா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இவ கைக்கு ரெண்டு கைக்கும் வச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆச்சு. இது வந்து எனக்கு வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி தான். ஏன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நான் வச்சது இதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறமா அவளோட தங்கச்சிக்கு எனக்கும் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போவே டைம் 11:30 ஆயிடுச்சு. சரி உனக்கு ஒரு கைக்கு மட்டும் ஃபாஸ்ட்டாக வச்சு விடலாம், சிம்பிள் டிசைனாக பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு கைக்கு மட்டும் சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக வச்சு விட்டாச்சு. இன்னொரு கைக்கு மார்னிங் வா நான் உனக்கு வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஈவினிங் தான் ஃபங்க்ஷன். ஸோ மார்னிங் ஒரு 1 hour வச்சுருந்தா கூட போதும், ஓரளவு நல்லா பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு 9 o'clockலாம் வந்துட்டா. வந்தோடனே அவளுக்கும் டக்கு டக்குன்னு வைக்க ஆரம்பிச்சாச்சு. அக்காவுக்கு வந்து டால் மாதிரிலாம் போட்டு விட்டோம்ல, சரி இவளுக்கும் ஒரு டால் வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டால் மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு கிளியோ குருவியோ அழகா ஒரு பறவை வந்து ஒரு ஜன்னலில் உட்காந்துருக்கிற மாதிரி டிசைன் வந்து போட்டு விட்டேன். இதுவுமே செலக்ட் பண்ண டிசைன் தான். அந்த டால் வரைஞ்சது வேற ஒரு டிசைன் பார்த்து, அப்புறம் அது கிளி வேற டிசைன், அப்புறம் விரலுக்கும் ஒரு ஒரு mehandi டிசைனை பார்த்து பார்த்து எல்லா டிசைனையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கைக்கு போட்டு விட்டாச்சு. நைட்டு வந்து இருந்த ஸ்பீடு வந்து பகலில் வரல. ஏன்னா நைட்டு வந்து லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு ஃபாஸ்ட்டாக வச்சோம். மார்னிங் வந்து இந்த ஒரு கைக்கு வச்சு விடுறதுக்கே ஒரு 40 மினிட்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவளோட சித்தி பொண்ணு தங்கச்சி அவளுக்கும் வச்சு விடணும், அவள் ஊரில் இருக்கா இனிமே தான் வருவா அப்படின்னு சொன்னா. சரி அவள் வந்த உடனேவே அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்துரு, ரெண்டு கைக்கும் அவளுக்கும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவளுக்கு ரெண்டு கைக்கும் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப அழகா இருந்தது. நேற்று வச்சது எவ்வளோ அழகா பிடிச்சிருக்கு பாருங்க. இது வந்து இன்னைக்கு வச்சது. இது எப்படி பிடிக்குதுன்ட்டு கழுவுனதுக்கு அப்புறம் தான் தெரியும். வீடியோ லாஸ்ட்ல கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது டிசைனுன்னு பார்க்கலாம். இவளோட தங்கச்சி வந்ததுக்கப்புறமா சீக்கிரமாக கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். அப்புறமா அவள் தங்கச்சி வந்தது உடனேவே அவளுக்கும் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். லேட் ஆயிடுச்சுங்கிறனால ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்கலை. கொஞ்சம் ஃபினிஷிங் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாட்ட வீடியோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு சொல்லி எடுக்க வச்சேன். இவளுக்கு வந்து டைம், இவளுக்கு இன்னும் டைம் ரொம்ப கம்மி. சிம்பிளாக வைக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் ஹெவி டிசைனாகவே தான் வந்துருச்சு. ஹெவி டிசைனாக எப்படி ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி நிறைய கொச்ச கொச்ச டிசைனாக இருக்குது. ஆனால் ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா தெளிவாயிரும். உள்ளெல்லாம் லோட்டஸ்லாம் வரைஞ்சி அழகாக ஃபில் பண்ணியிருந்தோம். இவளுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வச்சுட்டேன். இந்த கைக்கு தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. இன்னொரு கையில் ஆல்ரெடி maruthani இலை அரைச்சி வச்சுருந்தா, ஆனால் அது அந்தளவுக்கு டார்க்காக பிடிக்கலை. ஸோ அதுக்கு மேலேயே இந்த mehandi கோன் வச்சு கொஞ்சம் சிம்பிள் டிசைனாக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதில் ஒரு 15 to 20 மினிட்ஸில் டக்கு டக்குன்னு ஒரு டிசைன் போட்டு விட்டேன் சிம்பிளாக. ஆனால் இதுவும் நல்லா டார்க்காக ரொம்ப அழகாக பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் ஹேர் டூ பண்ண vlog வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபைனல் லுக் 3 பேரோட கையில் உள்ள டிசைனையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் friends. Happiness is sujaycrafts.